வணக்கம்ங்க. என்னங்க ரொம்ப பழம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காலையில வேலையெல்லாம் முடிச்சிட்டு கோவில் போயிட்டு வந்தேன். எங்க ஊர்ல இருக்க வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். அந்த எல்லாரும்ல நீங்களும் வருவீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குடமிளகா பூ வச்சிருக்குங்க, அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் கொண்டாடும் சுஜாதா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கவிதா ஹாய்ங்க. இப்ப பார்க்கலாம் நம்ம குடமிளகாவை. இது குடமிளகான்னு எனக்கு தெரியலங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நெய் மிளகான்னு நினைச்சிட்டேன். அப்புறம் தான் இப்ப எங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்ல இல்ல இது குடமிளகா பூ வச்சிருச்சு பாரு அப்படின்னு காமிச்சாங்க. பசங்களுக்கு காலையில லஞ்ச் பண்ணி கொடுத்துட்டுங்க. துணி காய போட்டு அப்படியே மத்தியானம் எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து எதனா காய் எடுக்கலாம்னு வந்திருக்கேன். என்ன இருக்கோ அதை வச்சுதான் இன்னைக்கு வந்து பிளான் பண்ண போறேன். இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த பாட்ஸ்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா குடமிளகா செடி தானாங்க. இப்பதான் எங்க வீட்டு தலைவர் வந்து அதை சொல்லிட்டு இருக்காங்க. இருக்குங்க. நேத்து வீட்டுல இருந்தா தண்டு போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன், மிஸ் ஆயிடுச்சு. இந்த அனில் தம்பி பாருங்க, தக்காளியை கூட வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டான். நாட்டு அவரை கூட நம்ம கிட்ட இருக்குங்க. நேத்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க நாட்டு அவரை தான் நல்லா இருக்குன்னு. அதுவும்.